இப்போ சமீபத்தில் தவெகவினுடைய பனையூர் ஆஃபீஸ்க்கு வந்து அஹ், ஸ்- அதிகாரிகள் வந்து சம்மன் அனுப்பியிருக்கிறதா சொல்றாங்க. இந்த சம்மன்ல வந்து என்ன பின்னணி, எதற்காக அந்த சம்மன் அனுப்பப்பட்டது?
கரூர் சம்பவம் நடந்தது இல்லையா, அதற்காக தமிழக அரசு ஒரு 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 நபர் ஆணையத்தை போட்டுச்சு. அதன் மீது நம்பிக்கை இல்லாமல் தமிழக வெற்றிக் கழகம் உச்சநீதிமன்றத்தை அணுகிச்சு. உச்சநீதிமன்றத்தில் த உச்சநீதிமன்றத்தினுடைய ஓய்வு பெற்ற ஒரு நீதிபதிகளான தலைமையிலான ஒரு இதுதான் அமர்வு தான் விசாரிக்கணுன்ற ஒரு கோரிக்கையை வச்சுது. அதை உச்சநீதிமன்றம் ஏற்றுக்கிட்டு அதற்கான வேலைகளை செஞ்சுருக்காங்க. இதுக்கு இடையில தேசிய மக்கள் சக்தி கட்சியினுடைய நிறுவனர் வழக்கறிஞர் அண்ணன் எம் எல் ரவி அவர்கள் வந்து ஒரு வழக்கு தொடுத்திருந்தார், சிபிஐ விசாரணை வேணும்ன்றத. அது போக பாதிக்கப்பட்ட மக்களும் சிபிஐ விசாரணை வேணும்ன்றதை கொடுத்துருந்தாங்க. அதன் அடிப்படையில் சிபிஐ விசாரணைக்கும் ஆணையிட்டிருக்கிறது. அதற்காக சிபிஐ இங்கே முகாமிட்டிருக்குது. கரூர்ல இருந்து எல்லா இடத்துலையும் நடந்த சம்பவங்கள் அத்தனையுமே போன டிரைவர்லேருந்து எல்லாத்தையுமே அதை விசாரிப்பது வந்து இப்போ ஒரு ஆணையம் அமைச்சிருக்காங்க. சிபிஐ விசாரணை அப்படின்னா அந்த விசாரணை வளையம் அப்படி தான் இருக்கும். அதை நோக்கி பயணிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதற்காக கொடுக்கப்பட்ட சம்மன் தான் வாங்க விசாரிக்கணுன்றது. அது இயல்பான ஒரு விஷயம்தான்.